நீங்க சொல்றீங்க கூட்டணியை நம்பிதான் திமுக இருக்குது அப்படின்னு.
ஆமா,
காங்கிரஸும் இந்த நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல ஆட்சியை இழந்து அறுபது வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க எங்களுக்கு கூட்டணி ஆட்சியில பங்கு வேணும்னு கேக்குறாங்க. ஆனா திமுக இது வரைக்கும் ஒரு தடவை கூட இண்டி கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லவே இல்லை. திமுக தனித்து ஆட்சி அமைக்கும், திமுக இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைக்கும் தான் சொல்றாங்க. சோ இப்படி பேசுறப்ப காங்கிரஸ் தொண்டர் மத்தியிலேயே ஒரு அதிருப்தி எழுந்திருக்கு. ஏன்னா ஒரு இத்தனை பத்து பதினஞ்சு சீட்டுக்காக காங்கிரஸ் திமுக பின்னாடியே போற மாதிரி இருக்கு, தன்னோட சுயத்தை இழந்துருச்சோ காங்கிரஸ் அப்படின்ற ஒரு பேச்சு எழுந்திருக்குல்ல.
இல்ல அந்த இப்ப திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியும் அவங்களோட சுயத்தை இழந்துட்டாங்கன்னு சொல்றேன் நான். கம்யூனிஸ்ட் இயக்கங்களுக்கு உண்டான அந்த போராட்டம், அந்த மன வலிமை என்னன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் கடந்த ஐந்தாண்டுகளாக அவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக, சமூக பிரச்சனைகளுக்காக போராட்டம் நடத்திருக்கிறாங்களா? இப்ப நேற்று நடந்த இந்த குரூப் டூ தேர்வுக்கு கூட இனி இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய மாநில செயலாளர் என்ன சொல்றாருன்னா, இனி வரும் காலங்களில் இது போன்ற தவறு நிகழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். எப்படி உங்களுக்கு நான் அடிக்கிற மாதிரியும் தெரியணும், ஆனா அடிச்ச மாதிரியும் இருக்கக்கூடாது. கம்யூனிஸ்ட் இயக்கம் இதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலிருந்து இது போன்ற ஒரு தவறு அது மாதிரிலாம் நடக்காது. தெளிவான ஆட்சி எங்களால் கொடுக்க முடியும், தெளிவான நிர்வாகத்தை எங்களால் கொடுக்க முடியும். ஆனால் எடப்பாடியார் கொடுப்பார். ஒருவேளை அப்படி நடந்திருந்ததுன்னா இப்ப இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்றதை பொதுமக்களுடைய பார்வைக்கு, பொதுமக்களுடைய முடிவுக்கே நான் விட்டுறேன். ஒரு நான்கு ஐந்து ஏறத்தாழ ஒரு வருடங்கள் படித்திருக்கிற அந்த மாணவ செல்வங்களுடைய அந்த உழைப்பை வீணாக்கி இருக்கிறீர்கள். ஒரு வருடமாக படித்த லட்சக்கணக்கான மாணவர்களுடைய அந்த எண்ணங்களை சிதைத்திருக்கிறீர்கள். அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக்கி இருக்கிறீர்கள். இப்ப இன்னும் ஒரு அறுபது ஐம்பது நாள்ல தேர்தல் வந்துரு போகுது. இதுக்கப்புறம் நீங்க எப்ப என்னைக்கு நீங்க அந்த எக்ஸாம் நடத்த முடியும்? கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துச்சுன்னு நீங்க அந்த எக்ஸாம் நடத்த முடியாது. அப்ப அவங்களுடைய எண்ணங்கள், அவருடைய கனவுகளை சிதைத்திருக்கிற ஒரு அரசாங்கம் இப்ப என்ன சொல்றாரு? உங்க கனவை சொல்லுங்கன்றாரு. உங்க எங்க கனவு என்ன தெரியுமா? நீங்க ஆட்சி விட்டு போகணும், அதான் எங்க கனவு. மாணவ செல்வங்களுடைய கனவை சிதைத்த நீங்கள் இந்த ஆட்சியை விட்டு நீங்கள் இறங்க வேண்டும், அதுதான் எங்களுடைய கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கிற போது உங்களுடைய சுயத்தை நீங்கள் இழந்திருக்கிறீர்கள். பட்டியலின மக்களுக்காக மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த தமிழ்நாட்டில். பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் நாள்தோறும் மேலும் பொழுதோறுமாக நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் சீர்கெட்டு இருக்கிறது. போதை கலாச்சாரம் பட்டி தொட்டி எங்கும் அங்கங்கெனாதபடி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கஞ்சா புழக்கம் ஒரு இந்த சந்தில கஞ்சா இல்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு ஒவ்வொரு வீதிகளும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி வேலைவாய்ப்பு அஞ்சரை லட்சம் வேலைவாய்ப்பை கொடுக்கிறேன் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்து இன்றைக்கு வரையிலே அறுபதாயிரம் அளவிற்குத்தான் நீங்கள் வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறீர்கள். தேர்தல் வாக்கு பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை நீங்கள் இன்று வரையில் நிறைவேற்ற முடியாத ஒரு வக்கற்ற அரசாங்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த இத்தனை அளவிலே சீர்கெட்டிருக்கிற இந்த அரசாங்கத்தை கூட்டணி கட்சிகள் அவர் எது எதுவுமே எந்த விதமான கேள்வியும் எழுக்க எழுப்பாமல் தங்களுடைய சுயத்தை இழந்திருக்கிறார்கள். இவங்க சொல்றாங்க அதிமுக பாஜகவோட போனா அவங்களோட சுயத்தை இழந்து, நீங்க கவலைப்படாதீங்க, ஒரு ஆன்மீக தலைவரை நாங்கள் பெற்றிருக்கிறோம், நிச்சயமா இந்த இயக்கத்தை எப்படி வழிநடத்த வேண்டும், எப்படி களமாட வேண்டும் என்பது அண்ணன் எடப்பாடியாருக்கு தெரியும். ஆனா நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க கூட்டணியில் இருப்பவர்களை அவர்களுக்கே தெரியாமல் அவருடைய சுயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இழக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதை அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இப்ப கூட்டணி காங்கிரஸ் வந்து ஆட்சியில பங்கு கேக்குறாங்க. ஆனா மொத்த தமிழ்நாட்டுல இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள் இருக்கு அப்படின்னு வச்சா ஒரு ரெண்டு மாநகராட்சியில ஒரு மேயர், ஏன் குறைஞ்சபட்சம் ஒரு கிராம பஞ்சாயத்து தலைவரை கூட திமுக கிட்ட இருந்து காங்கிரஸால கேட்டு வாங்க முடியாது அப்படின்னு காங்கிரஸ் தொண்டர்கள் குமுறுறாங்க. அப்ப கூட்டணி கட்சிகளை தங்களோட வாக்குக்காக மட்டும்தான் யூஸ் பண்றதா திமுக? அப்படி யூஸ் பண்ணி வெற்றி பெற்றலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா
இல்ல இல்லை அதாவது எப்படின்னா, அந்த மதுரையில் ஒருத்தர் பேசினாரு மீட்டிங்ல, ஒரு எம்எல்ஏ.
தளபதி?
அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு எங்க ஓட்டு இருக்குது, உங்களுக்கு எங்க பூத்துல எங்க வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கிறான்னா நீங்க எதுக்கு இவ்வளோலாம் ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற அர்த்தத்துல அவர் ஒன்று பேசுறாரு. அதே மாணிக்கம் தாகூர் என்ன சொல்றாரு, பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரியில நாங்க இருபத்தி ஆறு சதமானத்துக்கு மேல காங்கிரஸ் ஓட்டு வாங்கியிருக்குது, பதின பதினஞ்சு சதமானம் தான் திமுக வாங்கியிருக்குது, அப்ப அங்க யார் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இவங்களுக்குள்ள என்னன்னா, என்னாலதான் நீ உன்னாலதான் நான் அப்படிங்கிற எண்ணம் ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஆனா ஒரு கூட்டணிங்கிறது அது ஒரு கூட்டு பொறுப்பு தான். அதுல வெற்றி தோல்வி ரெண்டு எல்லாருக்குமே சமமானது. வெற்றி பெற்று நீங்கள் ஆட்சிக்கு அமைக்கிற வரைக்கும் அவருடைய தயவு தேவைப்படுகிறது. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னால நான் ஜெயிக்கல, நாங்கள் பலமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. அது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாளும் செய்யாது. நாங்கள் வெற்றி பெற்றாலும் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் எங்களுடைய கூட்டு பொறுப்பாகத்தான் நாங்கள் அனைவரும் சமமாக பகிர்ந்து கொள்ளுமே தவிர, இது போல தான் தோன்றித்தனமாக எதேச்சாதிகாரமாக எடுத்து பேச எது தெரிஞ்சு பேசக்கூடிய அளவிற்கு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. திமுக எப்பவுமே வழக்கமாக இதான் செய்வாங்க. வெற்றி பெறுவதற்கு வரைக்கும் அவங்க அவங்க உதவி தேவைப்படும். ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதில் உங்களால் நாங்கள் ஜெயிக்கல, நாங்கள் பலமா இருக்கிறோம், அதனால் நீங்கள் உங்களுக்கு கேட்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு அறுபதே கிடையாது, அறுபது வருஷமா நீங்கள் ஆட்சியிலே இல்லை, உங்களுக்கு பூத்தில் உட்காரக்கிறதுக்கு ஆள் கிடையாது, உங்களுக்கு ஓட்டு தொகுதிக்கு ஒரு அஞ்சாயிரம் ஓட்டு உங்களுக்கு இருக்குமா, ஒரு பாரா பாராளுமன்ற தேர்தல் தொகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு உங்களுக்கு இருக்குமா, இது போல கேவலமான பேசக்கூடிய மனநிலையில் தான் திமுக இருக்குது. அதையும் சகிச்சுக்கின்னு எப்படி தான் காங்கிரஸ்காரங்க இருக்கிறாங்க, அவங்க இருப்பாங்க. ஏன்னா பேரறிஞ்ச என்ன சொல்றது, நம்ம இவர் கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரை அந்த மாதிரி ஒரு கேவலமா பேசின ஒருத்தர் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்க முடியாத வக்கற்ற அரசாங்கம் திமுக, அதை தட்டி கேட்க முடியாத வக்கற்ற கட்சியாக காங்கிரஸ் இருந்து கொண்டிருக்கிறது. மாறாக திமுக அரசின் மீதோ அதில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதோ முதலமைச்சர் மீதோ ஏதோ ஒரு கருத்தை சமூக வலைத்தளங்களிலே பதிவிடக்கூடிய அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய தம்பிமார்களின் வீட்டில் காலையில நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் போய் கதவு தட்டி அவனை கைது பண்ணக்கூடிய ஒரு கேவலமான அரசாங்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.
பார்க்கலாம் திமுகவோட கூட்டணிகள் எப்படி வருது, எப்படி அவங்க தேர்தலை சேர்ந்து சந்திக்கிறாங்களா இல்ல எந்த மாதிரி பண்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். உங்க நேரத்திற்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.